தூய ஆவியார் நம்மை எப்படி வலிமைப்படுத்துகிறார் என்று பார்ப்போம். ஒருமுறை நான் ஆலயத்தை நோக்கி சென்றபோது ஆலயத்தின் வெளியே என் நண்பர்கள் சிலரை காண நேர்ந்தது. அவர்கள், அந்தோணி, குல்தீப்பின் தாயார் மரித்து விட்டார்கள் என்று கூறினார்கள். என்னிடத்தில் எந்த மாற்றமும் காணப்படாததைக் கண்டு என் நண்பர், உன்னை எனக்கு தெரியும், சாவை குறித்து கவலைப்படாதே என்று கூறினார். உண்மையில் அந்த நேரத்தில் நடந்த காரியம் ஆச்சரியமானது. என் நண்பர் அந்தோணி என்று என்னிடத்தில் கூறிய போது நான் தூய ஆவியின் தேற்றுதலை உணர்ந்தேன். அவரின் பிரசன்னம் என்னை நிரப்பி என் சூழ்நிலையை ஆளுகை செய்தது. நான் முழு அமைதியுடனும் வல்லமையுடனும் இருந்தேன். சில நேரங்களுக்கு பிறகு கல்லறை தோட்டத்தில் இருந்தபோது கூட நான் தூய ஆவியின் தேற்றும் பிரசன்னத்தை உணர முடிந்தது. அதிலிருந்து பல சமயங்களில் சாவை குறித்து கேள்விப்பட்ட போது எல்லாம் அவரின் தேற்றுதலின் பிரசன்னம் என்னோடு கூட இருந்தது. பத்மு தீவில் திருத்தூதர் யோவான் சிறையில் இருந்தபோது தன் பிரசன்னத்தாலும் வெளிப்பாடுகளாலும் யோவானை தேற்றியது தூய ஆவியே. தூய ஆவியால் தேற்றப்பட்ட பல விசுவாசிகளின் சாட்சியத்தை நான் எழுதியே இந்த புத்தகம் முழுவதும் நிரப்பிவிடலாம். நீங்கள் தனியாக இருக்கும்போது மறந்து விடாதீர்கள். உங்களை தேற்ற தூய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். ஜெபியுங்கள், வித்தியாசத்தை கண்டு கொள்வீர்கள். நீங்கள் வீட்டிலே அல்லது ஏதாவது அந்நிய தேசத்திலோ தனியாக இருக்கலாம். தூய ஆவியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை தேற்றுவார், வலிமைப்படுத்துகிறார். அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப உங்கள் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்தருள்வாராக. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது திருவசனம். தூய ஆவி வழியாக நம் உள்ளத்தை வலிமைப்படுத்துதல் என்று ஒன்று இருக்கிறது. நீங்கள் ஒல்லியாகவோ பார்ப்பதற்கு பலவீனமாகவோ காணப்படலாம். ஆனால் தூய ஆவியின் வேலையால் நீங்கள் சிங்கத்தைப் போல தைரியமுள்ளவர்களாக முடியும். அவர் தன் பராக்கிரமத்தினால் உங்களை வலிமைப்படுத்துவார். பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகளை நினைத்து பாருங்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கடினமான சூழ்நிலைகளில் அவர்கள் ஆண்டவருக்காக எவ்வளவு தைரியமாக நின்றார்கள். இந்த தீர்க்கதரிசிகள் இயற்கையிலே தைரியசாலிகள் அல்ல. அவர்கள் தனியே விடப்பட்ட போது பீதி அடைந்தார்கள், ஓடிவிட நினைத்தார்கள். ஆனால் தூய ஆவியானவர் அவர்களை பொறுப்பெடுத்து கொண்ட போது அவர்கள் வலிமை உள்ளவர்களாக, கடினமான பாறையை விட வலிமை உள்ளவர்களாக மாறினார்கள். உங்கள் பணியிலோ தொழிலிலோ அல்லது பள்ளியிலோ தூய ஆவியானவர் தேவைப்பட்ட சமயத்தில் உங்கள் இயற்கைக்கு மேற்பட்ட தைரியம் உள்ளவர்களாக மாற்றுவார்.
நீங்கள் அவரோடு நடந்து செல்லும்போது உங்களை வலிமைப்படுத்தும்படி நீங்கள் அவரிடம் கூற வேண்டுவதில்லை. அவர் தானாகவே அதை செய்வார். ஆனால் உங்களிலே அவருடைய வல்லமையை உணரா உணராதிருக்கும் நேரமும் உண்டு. அந்த நேரங்களில் கடவுளை நம்பி அவருக்காக காத்திருங்கள். ஜெபத்திலே தரித்திருந்தால் திடீரென அவரின் பிரசன்னம் உங்களை நிரப்பும். அந்த நேரங்களில் நம் வாயை அடைக்க வேண்டும். மேலும் தூய ஆவியின் பிரசன்னம் மறுபடியும் நம்மை நிரப்பும் வரை நாம் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எதிராக காரியங்கள் நடக்கும்போது அவர் உங்களுக்குள்ளே பாறையாக இருப்பார். உங்கள் நாவிலே ஞானத்தை வைப்பார். எனவே உங்களுக்கு எதிரான காரியங்களை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் போது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. வேதனையான நேரங்களில் உங்கள் வழியாக தூய ஆவி பேசுவார் என நீங்கள் எதிர்பார்க்கலாம். முன்னை நாட்களை நினைவு கூறுங்கள். நீங்கள் ஒளி பெற்ற பின் உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டீர்கள். சில வேளைகளில் நீங்கள் இகழ்ச்சிக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகி வேடிக்கை பொருளானீர்கள். வேறு சில வேளைகளில் இந்நிலைக்கு ஆளானோரின் துன்பங்களிலும் பங்கு பெற்றீர்கள். கைதிகளுக்கு பரிவிரக்கம் காட்டினீர்கள். உங்கள் உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட்ட போதும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டீர்கள். ஏனெனில் சிறந்த நிலையான உடைமைகள் உங்களுக்கு உள்ளன என்பதை அறிவீர்கள். தொடர்வோமா நண்பர்களே?